பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அனைவருக்கும் வணக்கம். நமது சகோதரர் இந்திய படை விமானி அபிநந்தன் நாளை வாகா எல்லையில் விடுவிக்கப் போவதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. அதனை பற்றிய காணொலியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்திய விமானப்படை மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தின் மூலம் பாகிஸ்தானை தாக்கி அழித்துள்ளதை இந்தியா உறுதி செய்துள்ளது. இந்திய விமானம் எப்படி பாகிஸ்தான் தாக்குதலுக்கு உள்ளானது என்பது குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. பாகிஸ்தானுக்குள் புகுந்த இந்திய படையின் மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் நேற்று அதிகாலையில் தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்துவிட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர் எல்லையில் தனது எஃப் சிக்ஸ்டீன் படை விமானங்களுடன் வானில் வட்டமடிக்க விட்டு இந்தியாவை வெறுப்பேற்றியது. இந்திய எல்லைக்குள் புகுந்து வருவதற்கு மூன்று எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் முயற்சி செய்துள்ளது. பாகிஸ்தானின் அத்துமீறல்களை எதிர்பார்த்திருந்த இந்திய போர் விமானங்கள் அவற்றிற்கு பதிலடி கொடுக்க தயாராகியுள்ளது. மொத்தம் ஆறு மிக் டுவெண்ட்டி ஒன் வகை போர் விமானங்கள் பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை இந்திய வான் எல்லைக்குள் வரவிடாமல் விரட்டியடித்துள்ளது. வெற்றிகரமாக விரட்டியடித்த பின் அதில் ஐந்து விமானங்கள் தங்களது தளத்திற்கு திரும்பி வந்துவிட்டது. ஆனால் ஒரே ஒரு மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன் வகை விமானம் மட்டும் திரும்பி வரவில்லை. அதனை விமானி அபிநந்தன் இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை பாகிஸ்தான் பிடித்து வைத்துள்ளதாக கூறியிருந்தது. அதே நேரத்தில் இந்திய வானெல்லைக்குள் பிரவேசித்த பாகிஸ்தான் எஃப் சிக்ஸ்டீன் ஜெட் விமானங்களில் ஒன்றை மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தால் சுட்டு வீழ்த்தியது என்று இந்தியா அறிவித்திருந்தது. சகோதரர் அபிநந்தன் செலுத்திய விமானம் பாகிஸ்தான் எல்லைக்குள் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை சென்றுள்ளது. பாகிஸ்தானின் போர் விமானத்தை விரட்டி சென்ற பொழுது தங்களது வான் எல்லைக்குள் இந்திய படை விமானம் வந்ததும் பாகிஸ்தான் தரைப்படை இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளது. இந்திய வான் எல்லைக்குள் பாகிஸ்தான் விமானங்கள் வருவது இயலாத காரியம் என்பதால் வருவது போல் வந்து அவற்றை விரட்டி சென்ற இந்திய விமானம் தங்களுடைய எல்லைக்குள் வந்த பின் குறிப்பார்த்து சுட்டிருக்கிறது. இதனால் தான் இந்திய வீரர் அபிநந்தன் பாகிஸ்தானிடம் சிக்கியுள்ளார். இந்திய அரசு நடத்திய விசாரணையில் இந்த சம்பவம் காலை பத்து இருபது மணிக்கு நடந்துள்ளது என தெரியவந்தது. ரேடார் மூலம் அவர் சென்ற விமானத்தை டிராக் செய்த போது பாகிஸ்தான் அருகே அந்த விமானம் மறைந்து போனது தெரியவந்தது. ஆனால் அபிநந்தன் எங்கே இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும் தகவல்கள் எதுவும் அப்பொழுது கிடைக்கவில்லை. இவரை குறித்த புகைப்படங்களும் வீடியோக்களும் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெளியாகி கொண்டிருந்தது. பாகிஸ்தான் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையின்படி பாகிஸ்தானுக்குள் புகுந்த இரண்டு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திவிட்டோம். ஒரு விமானம் இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் விழுந்துவிட்டது என்றும் இன்னொன்று ஆசாத் காஷ்மீரில் விழுந்துவிட்டது எனவும் அவர்கள் கூறியிருந்தார்கள். நாங்கள் இரு விமானிகளையும் கைது செய்து வைத்திருக்கிறோம் என்ற மாதிரியும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள்.
இந்த இரண்டு விமானமும் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே சென்ற பிறகு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு விமானம் பாகிஸ்தான் எல்லைக்குள் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை சென்றிருக்கிறது. அதுதான் சகோதரர் அபிநந்தன் சென்ற விமானம். அதன் பின் தான் அந்த விமானம் சுடப்பட்டு இருந்திருக்கிறது. காலை பத்து இருபது மணியளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மதியம் சுமார் பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணியளவில் சகோதரர் அபிநந்தனை அரெஸ்ட் செய்துள்ளனர். இந்த தகவலை அந்த பாகிஸ்தான் அரசு சொல்லியிருந்தது. இதனையடுத்து அபிநந்தன் வர்தமான் இருப்பதாக கூறிய வீடியோ பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டுள்ளது. அதில் அபிநந்தன் தன்னுடைய அடையாளங்களை கூறுவது போல் பதிவாகியிருந்தது. அதில் தன்னுடைய பெயர் விங் கமாண்டர் அபிநந்தன் என்றும் சர்வீஸ் எண் இரண்டு ஏழு ஒன்பது எட்டு ஒன்று, நான் வேறு எந்த விஷயங்களையும் சொல்ல முடியாது என்றும் சகோதரர் கூறியிருந்தார். இந்த வீடியோ பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பாகிஸ்தான் ராணுவம் பிடித்து வைத்துள்ளனர் எனவும் அதில் அவர் கூறியிருந்தார். இவருடைய அப்பாவின் பெயர் வர்தமான், அவரும் ஏர் மார்ஷலாக இருந்தார் என்று வீடியோவில் அபிநந்தன் குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து அபிநந்தன் முகத்தில் அடிபட்டு இரத்த காயத்துடன் இருந்த புகைப்படங்களும் இணையத்தில் வெளியானது. இந்த நிலையில் இந்த புகைப்படமும் செய்திகளும் பெரும் சர்ச்சையை உண்டாக்கியது. இவர் இந்திய கமாண்டோ கிடையாது, இந்திய வீரர்கள் மீசை வைத்திருக்க மாட்டார்கள் எனவும் அதற்கு அனுமதி இல்லை என்றும் பல விவாதங்கள் செய்யப்பட்டது. அதேபோல் அபிநந்தன் என்ற பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேறு வேறு புகைப்படங்களும் வெளியானது. அதன் பின் வீடியோவில் அபிநந்தன் கூறியிருக்கும் செய்திகள் உண்மைதானா என சரிபார்க்கப்பட்டது. இந்திய விமானப்படையின் அதிகாரப்பூர்வ பாரத் ரக்ஷக் தளத்தில் அவரின் விவரங்கள் இருந்தது. வீடியோவில் அபிநந்தன் கூறிய சர்வீஸ் எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் மிக சரியாக விமானப்படை பக்கத்தில் இருந்துள்ளது. இது இந்திய ராணுவ படைக்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சகோதரர் அபிநந்தன் பயன்படுத்தும் கண்ணாடி, இந்தியா பாகிஸ்தான் வரைபடம், துப்பாக்கி உள்ளிட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டு அது புகைப்படமாக இணையதளத்தில் வெளியானது. அதிலிருந்த ஆவணங்களின்படி அபிநந்தன் ஐம்பத்தி ஓராவது ஸ்குவாடை சேர்ந்தவர் என்றும் பாகிஸ்தான் தரப்பில் கூறினார்கள். அதன்பின் இந்தியா தரப்பிலிருந்து சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து மிக் டுவெண்டி ஒன் விமானத்தில் சென்ற இந்திய விமானப்படை விமானி அபிநந்தன் இன்னும் திரும்பவில்லை என்ற தகவல் வெளியானது. விமானப்படை விங் கமாண்டர் அபிநந்தன் இன்னும் திரும்பவில்லை என்று ஏ ஐ என் செய்தி நிறுவனம் வெளியிட்டது. இதனையடுத்து பாகிஸ்தான் பிடித்து வைத்திருந்த வீரர் அபிநந்தன் தான் என்பதை நிரூபிக்க மற்றொரு வீடியோ ஆதாரமும் அந்த நாட்டிலிருந்து வெளியானது. யூடியூபில் இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியான inside India S U thirty என்னும் டாக்குமெண்ட்ரி வீடியோவில் இந்திய படை வீரர்களுடன் அபிநந்தன் இருக்கும் காட்சிகளுடன் இந்த வீடியோவையும் பாகிஸ்தான் தரப்பு வெளியிட்டது. இந்நிலையில் மிக் டுவெண்டி ஒன் ரக போர் விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக இந்தியா உறுதிப்படுத்தியது. அதை செலுத்திய விமானி அபிநந்தனை காணவில்லை. அவர் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்திருந்தது. அவரை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரவீஷ்குமார் செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடக்கும் வான்வெளி சண்டையில் மிக முக்கியமான நபராக, மிக முக்கியமான திருப்பமாக அபிநந்தன் மாறியுள்ளார். அவரை மீட்க ஐக்கிய நாடுகள் சபையை இந்தியா நாடியுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. காலை பத்து மணி அளவிலிருந்து நடந்த தகவல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாலை நான்கு மணி அளவில் அந்த விமானி அபிநந்தன் சென்னையை சேர்ந்தவர் என்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகியிருந்தது. சென்னையில் உள்ள அவரது வீட்டில் நிறைய ஊடகங்களும் செய்தியாளர்களும் குவிந்துள்ளனர் அப்படி என்றே சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு தகவல் என்னவென்றால் விமானி அபிநந்தனுடைய பூர்வீகம் எல்லாமே திருவண்ணாமலை, அவர் வளர்ந்ததுதான் சென்னை அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. இவருடைய முழு பெயர் அபிநந்தன் வர்தமான். இவருடைய சர்வீஸ் எண் இரண்டு ஏழு ஒன்பது எட்டு ஒன்று. இவருடைய வேலை என்னவென்றால் விங் கமாண்டர் விமானி. இவர் நூத்தி எழுபத்தி மூணு கோர்ஸ் பிரிவை சார்ந்தவர். இவருடைய தந்தையின் பெயர் வர்தமான். அவரும் ஏர் மார்ஷலாக இருந்துள்ளார். அபிநந்தன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்திய விமானப்படையில் இணைந்து சேவையாற்றி வருகிறார் என்று விவரங்கள் வெளியாகியுள்ளன. இவர் சென்னையை சேர்ந்தவர். இவர் படித்து வளர்ந்தது விமானப்படைக்கு முதற்கட்ட பயிற்சி எடுத்தது எல்லாம் சென்னையில் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளனர். அதன் பின்னர் வட மாநிலங்களில் பல இடங்களில் இராணுவ முகாம்களில் பணியாற்றி இருக்கிறார். அபிநந்தன் சென்னையை சேர்ந்தவர் என்று தெரிந்ததும் ஊடகங்கள் அவர் வீட்டிற்கு சென்றுள்ளனர். ஆனால் அவர் தந்தை ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்க மறுத்துள்ளார். அத்துடன் ஊடகங்களை சேர்ந்த யாரும் தன்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்ற கோரிக்கையையும் வைத்துள்ளார். தற்போது எல்லோருடைய கேள்விகளும் ஒன்றுதான். சகோதரர் அபிநந்தனை நம்மளால் காப்பாற்ற முடியுமா? பாகிஸ்தான் அவரை விட்டுவிடுவார்களா என்கிற கேள்விகள் மக்களிடையே காணப்படுகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்தியா என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்ற மாதிரியும் கேள்விகள் எழுப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் ஐநா சபையிடம் முறையிட்டிருக்கிறோம், எங்கள் சகோதரர் அபிநந்தனை மீட்டுக் கொடுங்கள் என்று. என்னதான் அபிநந்தனை அவர்கள் பிடித்து வைத்திருந்தாலும் அவர்களால் நம் சகோதரரை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கார்கில் போர் நடந்தது. அப்பொழுது ஒரு விமானி பாகிஸ்தான் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அப்போ எப்படி நாம மீட்டோம் அப்படிங்கிற கதையை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த கார்கில் போரில் ஹீரோவாக உயர்ந்தவர் தான் நச்சிகேதா. இன்னும் நம்மளால் மறக்க முடியாத விமானி கம்பம்பட்டி நச்சிகேதா. அப்பொழுது அவருக்கு வயது வெறும் இருபத்தி ஆறு தான். பாகிஸ்தானில் இருந்த இராணுவ முகாம்களை இந்தியா தாக்கும் நோக்கில் இந்திய விமானங்கள் கிளம்பியது. அப்பொழுது நச்சிகேதா சென்ற போர் விமானம் தாக்குதலை முடித்துவிட்டு திரும்பும் பொழுது பழுதடைந்தது. இதனால் வேறு வழியில்லாமல் பாராசூட் மூலம் கீழே குதித்தார் நச்சிகேதா. துரதிருஷ்டவசமாக பாகிஸ்தான் பகுதியில் விழுந்துவிட்டார். அப்போதும் கூட அவர் தைரியமாக பாகிஸ்தான் படையினரை நோக்கி சுட்டார். இருந்தும் பாகிஸ்தானாரால் சிறைபிடிக்கப்பட்டார். அதன் பின் அவரை கடுமையாக சித்திரவதை செய்தது பாகிஸ்தான் படை. அப்போதும் அவர் ஒரு ரகசியத்தையும் கசியவிடவில்லை. தைரியமாக அத்தனை கொடுமைகளையும் தாங்கிக் கொண்டார் நச்சிகேதா.
பாகிஸ்தான் உயரதிகாரி ஒருவர் நச்சிகேதாவின் மனதைரியத்தை பார்த்து வியந்து போய் சித்திரவதையை நிறுத்த சொன்னதாக பின்னாளில் தொலைக்காட்சி பேட்டியின் பொழுது நச்சிகேதா கூறியுள்ளார். பாகிஸ்தான் படையினர் வெறி பிடித்தவர் போல் நடந்து கொண்டனர் என்றும் கொல்ல முயன்றனர் என்றும், ஆனால் அந்த அதிகாரி முதிர்ச்சியுடன் நடந்து கொண்டார் என்றும் என்னை போர்க்கைதி என்று கூறி அவர்களை அமைதிப்படுத்தினார் என்றும் கூறினார் நச்சிகேதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி வரை போர்க்கைதியாக இருந்தார் நச்சிகேதா. அதன் பின்னர் தான் அவர் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டார். நாடு திரும்பிய நச்சிகேதாவிற்கு விமானப்படையின் மிக உயரிய விருதான வாயுசேனா விருது வழங்கப்பட்டது. தற்போது சகோதரர் அபிநந்தனும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட நச்சிகேதாவின் நிலைதான் என்றாலும் வெளியான புகைப்படங்களின் மூலம் அபிநந்தன் மன தைரியத்துடன் தான் இருக்கிறார் என்பது தெரிகிறது. அதேபோல் போர்க்கைதியை விடுவிக்க காலவரையறையெல்லாம் இல்லை. ட்விட்டரில் சே நோ டு வார் என்ற ஹேஷ்டேக் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளிலும் ட்ரெண்டாகி வருகிறது. நேற்று மாலை நிலவரப்படி இந்தியாவில் இந்த ஹேஷ்டேக் இரண்டாவது இடத்திலும் பாகிஸ்தானில் நான்காவது இடத்திலும் உள்ளது. இந்திய விமானி அபிநந்தனை பாகிஸ்தான் ராணுவம் சித்திரவதை செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி சிறைபிடிக்கப்பட்ட இதர நாட்டு அதிகாரிகளை பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அரசு வெளியிட்டுள்ள புகைப்படத்தில் அபிநந்தன் இரத்தக்கரையுடன் இருப்பது போன்ற காட்சி வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அரசு இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. அடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் அபிநந்தன் தேநீர் அருந்துவது போன்ற புகைப்படம் வெளியானது. ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி இந்திய விமானப்படை விமானி நடத்தப்படுவார் என்றும் பாகிஸ்தான் ராணுவம் உறுதியளித்துள்ளது. இந்திய விமானி அபிநந்தன் நாளை விடுவிக்கப்படுவதாக பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் அறிவித்துள்ளார். நல்லெண்ண அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார் என பல ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இதன் அடிப்படையில் அபிநந்தன் பத்திரமாக நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையான வாகா எல்லையில் நமது சகோதரர் அபிநந்தன் ஒப்படைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து நமது சகோதரர் அபிநந்தன் விடுவிக்கப்படுவது உறுதியான நிலையில் சென்னையில் வசித்து வரும் அவரது பெற்றோர்கள் இன்று டெல்லி புறப்படுகின்றனர். வாகா எல்லையில் விடுவிக்கப்படும் மகனை இருவரும் வரவேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.